அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்கான ஒரு தகவலை கொண்டு வந்திருக்கிறேன் இந்த பதிவில். என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய ஆற்றல் எப்படி இருக்க போகுது? இப்போ சூரிய பகவான் மாறியிருக்கார். சந்திர பகவான் தினமும் மாறிண்டு இருப்பார். சூரிய பகவான் மாதம் மாதம் மாறிட்டு இருப்பார். அப்போ ஒவ்வொரு மாதமும் மனநிலை நமக்கு மாறும். அந்த அடிப்படையில் சிம்மராசி அன்பு சொந்தங்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இப்போ எதில் லாபம் இருக்குது அப்படிங்கிறத நாம் கணக்கில் எடுத்துக்கிடலாம். இப்போ கிரக மாற்றத்தால் லாபம் லாபம் லாபம். அப்போ தொழிலில் ஒரு நல்ல லாபம் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் ஒரு பெருத்த லாபம் உண்டு. அதே பெரிய ஸ்பெகுலேஷன், ட்ரேடு, நிதி நிறுவனங்கள், கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கிறது. சிம்மராசி அன்பு சொந்தங்களே, நல்ல லாபத்தை தருகின்ற இடத்துல கிரக பார்வை இப்போது இருக்கிறது. அப்போ இந்த நேரத்தில் சிம்மராசி அன்பு சொந்தங்கள் நீங்கள் எதில் முயற்சி எடுக்கலாம்? வேலை வேலையில் கவனம் செலுத்தினாலே போதும், லாபம் வந்துடும். தொழிலில் இந்த நேரத்தில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. இப்போ எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எதில் சங்கடம் வருது அப்படின்னு சொன்னாக்க, திடீர்னு பயணம் உருவாயிடும். அதனால செலவுகள் உருவாயிடும். அப்போ திடீர் பயணம் தேவையா தேவையில்லையான்னு நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க. திடீர் பயணம் உங்களுக்கு உருவாகும். அதை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா விரய செலவு. ஒரு பக்கம் ஃபுல்லாக லாபம் வந்துட்டுருக்கு, அதை கெடுக்கிற விஷயத்தில் திடீர் பயணம் வரும். நல்லா வேலை போயிட்டுருப்பீங்க, லாபம் இருக்கும். இன்றைக்கி முக்கியமாக வேலை நடந்துகிட்ருக்கும். சொந்தக்காரங்க எங்கேயோ கூப்பிட்டுருவாங்க, ஏதாவது உபயோகமற்ற வேலைக்காக உங்களை கூப்பிட்ருவாங்க. அப்போ நீங்கள் பயணம் செய்யக்கூடிய ஒரு காலம் வந்துடும். அப்போ நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்? பயணம் செய்வதில் கவனமாக இருக்கணும். தேவையா தேவையில்லையா? அப்போது இந்த நேரத்தில் இந்த ஒரு சூரியன் மாறுகின்ற வரைக்கும் பயணத்தால் உங்களுக்கு விரயம் உண்டு, அவ்வளோதான்.
அப்ப எதுல சங்கடம் இருக்கு? பயணத்துல சங்கடம். வண்டி வாகனம் செல்லும்போது கவனமா போகணும். குறுக்க நாயோ அல்லது மாடோ ஏதோ ஒரு விஷயம் குறுக்க வந்து உங்களை சங்கடப்படுத்தி விரயத்தை பண்ணிவிடும். கவனமா இருக்கணும். ஏன்னா லாபம் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு லாபம் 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 இப்படி இருக்குது சிம்மராசிக்காரர்களுக்கு. அப்ப லாபம் இருக்குன்னா எதிர்மறை ஆற்றல் என்ன இருக்கிறது அப்படின்னா பயணங்கள்ல சங்கடம் உண்டு, விரய செலவு உண்டு. அப்போ வண்டியை எடுத்து நீங்க வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நாற்பதுக்கு மேலே தாண்டக்கூடாது. ஃபோன் போட்டு வர சொல்கிறாங்க, நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்னா அந்த தேவையா தேவையில்லையான்னு முடிவு பண்ணிட்டு முடிந்த அளவில் பயணங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா விரய செலவுலேருந்து தப்பிச்சிட்டிங்க. இல்லைன்னா விரயங்கள் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கும், ஒரு பக்கம் முக்கூட்டு லாபம் இருக்கிறது. தொழிலில் லாபம், நல்ல லாபம் இருக்கு. லாபம் லாபம் லாபம். இந்த இடத்துல தான் சூரியனுடைய ஆற்றல் இருக்கு. அதனால தான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த நேரத்தில் பயணங்களை மட்டும் தவிர்த்துட்டு தொழிலில் கவனம் செலுத்துங்க, முழுமையான லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் கவனம் செலுத்துங்க, முழுமையான சந்தோஷம் கிடைக்கும். அதே போல் சில நபர்கள் விரும்பிய இடங்களுக்கு சென்றுள்ள ஆன்மீக பயணமோ அல்லது சுற்றுலா பயணங்களோ இதெல்லாம் உருவாகும். ஏன்னா லாபம் ஒரு பக்கம் வருது, செலவு பண்ணணும்ல, விரயம் வரணுமில்ல. அதனால பயணங்கள் இது மாதிரி உருவாயிடும். அப்போ இந்த பயணம் அவசியமா அவசியம் இல்லையான்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா விரய செலவுல இருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிடலாம். மொத்தத்தில் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிக்கு லாபம், சினிமா துறையில் நல்ல லாபம், கலைத்துறையில் எல்லா அதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் லாபமும் லாபம்தான். இப்போ ஐம்பதாயிரம் ரூபா தான் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஒப்பந்தம் போட்டு ஒரு தொழிலை செய்கிறீங்க. ஒரு கலைத்துறை வச்சுக்கோங்க, சினிமா துறையில் வச்சுக்கோங்க. நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் தொழில் முடிச்சுட்டு வரும்போது அது லட்சமாக மாறும். அந்த மாதிரியான தருணம், மனநிலை இப்படித்தான் இருக்கும் சூரியன் மாறுகின்ற வரைக்கும். இப்போ சூரியன் எப்படி முப்பது நாளைக்கு ஒருக்கா மாறிடுவார். அப்போ இந்த முப்பது நாளும் இந்த சூரியனுடைய ஆற்றல் உங்களுக்கு இந்த தன்மையைத்தான் தருது. இந்த மனநிலை தான் இருக்கும். தொழில லாபம், நட்பு, புது புது நட்பு வரும், அதுவும் லாபம்தான். அப்போ உங்களுடைய செயல்பாடு எல்லாமே லாபமாக இருக்கிறது. அப்போ விரயம் நஷ்டம் எது அப்படின்னா பயணங்கள் மட்டும்தான் நஷ்டம்.
ஆனால் தாய் மாமன் உறவு வச்சிருந்தா திடீர்னு ஒரு முக்கிய பொறுப்போ ஒரு முக்கிய உதவியோ நிச்சயமாக உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதையும் கவனமாக இந்த நேரத்தில் பார்த்துக்குங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றம் உங்களுக்கு லாபத்தை தருகின்ற கிரக மாற்றமாக இருக்கிறது. அப்போ அந்த அன்பு சொந்தங்கள் நீங்கள் என்ன பண்ணணும், அதற்கு என்ன முயற்சியோ அதில் மட்டும் கவனம் செலுத்துங்க. தொழிலில் கவனம் செலுத்துங்க, குடும்பத்தில் கவனம் செலுத்துங்க. மற்றபடி பிரயாணங்களை தள்ளி வைங்க, அவ்வளோதான். பிரயாணங்களை தள்ளி வச்சிட்டாலே நல்ல லாபமாக இருக்கிறது. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு புது நட்பு உருவாக போகுது. அந்த நட்பு லாபம் தருகின்ற திசைக்கு உங்களை இழுத்துட்டு போகும். சில ந நபர்களுக்கு காதல் விஷயங்கள் திடீர்னு கைகூடி வந்து சந்தோஷப்படும். அப்போ கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நட்புலையும் சரி காதல் விவகாரங்கள்லையும் கவனமாக இருந்துட்டால் விரய செலவுகள் தடுக்கலாம். இதெல்லாம் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதை நீங்கள் கவனம் பண்ணிக்கோங்க. எதற்கு அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அதை உங்களுக்கு முன்கூட்டி சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்கள் அதற்கு தகுந்தாற்போல உங்களை தயார் பண்ணிக்கிடலாம். இப்போது கடைகளிலே தொழில் செய்யக்கூடிய நபர்களாக, சின்ன கூலி தொழிலாளியாக இருந்தால், சின்ன சின்ன தொழிலை செய்யக்கூடிய நபர்களாக, பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு சீரான லாபம் இருக்கும். ஆனால் குடுக்கல் வாங்கல், கடன் இது போல விஷயங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் அழுத்தத்தை கொடுப்பாங்க. அப்போ அதில் நீங்கள் கவனம், இந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து நீங்கள் அதிலிருந்து அவாய்ட் பண்ணி வெளியில் வந்துடுங்க. அப்போ எதெல்லாம் நமக்கு சங்கடத்தை தருகிறதோ அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி தொழிலில் நல்ல லாபம், குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். சில தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் நடக்க போகுது, அதெல்லாம் நல்லமாக இருக்கும். கல்யாண தடைகள் அதெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். இப்பெல்லாம் கைகூடி வரப்போகுது. அதெல்லாம் கிரக மாற்றங்கள் நன்னா இருக்கு. சூரியனின் மாற்றம் அதை ஒவ்வொரு ராசிக்கும் டக்கு டக்குன்னு மாதம் மாதம் மாறிடுவார். அப்போ இந்த மாற்றம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் லாபத்தை தருகின்ற மாற்றமாக இருக்குது. அப்போ லாபம் வருது அப்படின்னா அதற்கான முயற்சிகள் யாரெல்லாம் ஈடுபட்டீங்களோ நிச்சயமாக லாபம் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி ஒரு சங்கடம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் கேந்திரங்களிலே எதிர்மறையாளர்கள் இருக்கிறாங்க, பாதசாரங்கள் சர்க்கல்ல இருக்கிறது, லக்னாதிபதி வலுவிழந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம வச்சுக்கிடலாம்.
பொதுவான பலனில் லாபத்தை தருகின்ற இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. ஆச்சாரியாரோட வேலை உங்களை அலர்ட் பண்ண வேண்டியது. அப்போ லாபம், லாபம், லாபம். விரய செலவு ஒரு பக்கம் இருக்குது. அது வந்து பயணங்கள் மேற்கொண்டால் மட்டும் விரய செலவு தான். நீங்கள் பக்கத்து ஊருக்கு கூட பயணமாக சென்றால் ஆயிரம் ரூபா எடுத்துகிட்டு போன இடத்துல லட்ச ரூபாய் செலவழிச்சிட்டு வந்துடுவீங்க. கடன் வாங்கி கூட செலவு பண்ணிடுவீங்க. அதனால் பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள், லாபத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். திரும்பவும் சூரிய கிரகம் மாறுகின்ற போது அப்போது மனநிலை எப்படி இருக்கிறது, என்ன தன்மை கிடைக்க போகுது அப்படின்னு திரும்ப உங்களுக்கு சொல்லுவேன். அது வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் காத்திருங்க. அது வரைக்கும் நன்றி.